அன்னவன் தனக்கு மனைவியர் மூவர். அன்னவன் தனக்கு மனைவியர் மூவர். அவனுக்கு ஏற்ற துணைவியர் ஆவர். அவனுக்கு ஏற்ற துணைவியர் ஆவர். அவர்களில் முன்னவள் கோசலை என்பவள். அவர்களில் முன்னவள் கோசலை என்பவள். அரியணை அமரும் உரிமை உடையவள். கேகய நாட்டின் குலமகள் ஒருத்தி. கேகய நாட்டின் குலமகள் ஒருத்தி. கேகய மன்னன் ஏத்தும் புதல்வி. கேகய மன்னன் ஏத்தும் புதல்வி. கேள்வியில் சிறந்தாள் கைகேயி தனக்கும் கேள்வன் ஆனவன் தசரத மன்னன். கேள்வியில் சிறந்தாள் கைகேயி தனக்கும் கேள்வன் ஆனவன் தசரத மன்னன். சுடர்விடும் கதிர்போல் அறிவினை உடைய சுகுணம் படைத்த சுந்தரி அந்த சுமித்திரை எனுமோர் அணங்கே இளையாள். சுடர்விடும் கதிர்போல் அறிவினை உடைய சுகுணம் படைத்த சுந்தரி அந்த சுமித்திரை எனுமோர் அணங்கே இளையாள். சுடர்விடு அழகில் யாருக்கும் இளையாள். சுடர்விடு அழகில் யாருக்கும் இளையாள். தேவியர் தம்முடன் இல்லறந்தன்னில். தேவியர் தம்முடன் இல்லறந்தன்னில் தேவரும் ஏத்திடும் வாழ்வது கண்டு. தேரர் இல்லா நிலையது கொண்டு தேசம் முழுதும் சிறப்புடன் ஆண்டு. மாமன்னன் எனவே வாழ்ந்தவன் மனதில் மாபெரும் வேதனை தோன்றல் ஆனது. மாநிலம் போற்ற மக்களும் வாழ்த்த மாண்புடை மைந்தர் இல்லை என்று. மாநிலம் போற்ற மக்களும் வாழ்த்த மாண்புடை மைந்தர் இல்லை என்று. மாமன்னன் கலங்கி மண்ணிடை வெதும்பி மாதவ வசிட்டரை நாடியே சென்றான். மாதவ வசிட்டரை நாடியே சென்றான். மாமுனி காட்டிய வழியில் நடந்தான். மாபெரும் யாகம் நடத்தி முடித்தான். மாமுனி காட்டிய வழியில் நடந்தான். மாபெரும் யாகம் நடத்தி முடித்தான்.